Hi friends, back to our channel Salem Ponnu Saranya.
Welcome back to channel. Nineteen பொண்ணு சரண்யா.
இன்னைக்கு நம்ம எங்க போறோம்?
இப்போ நம்ம ஆயா வீட்டுக்கு
ஆயா வீட்டுக்கு கிளம்பிடலாமா?
கிளம்பிடலாம்.
வாசி போலாமா?
போலாம்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
சேர்க்க.
ஆ சரி, நம்ம இப்போ எல்லாம் ஊருக்கு கிளம்பிட்டோம். ஸோ இப்போது டைம் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு டுவெல் ஓ கிளாக் ஆகும், டுவெல் தேர்ட்டி ஆகும். எல்லாமே லக்கேஜ்லாம் எடுத்தாச்சு. ஸோ வீடு க்ளோஸ் பண்ணிவிட்டு கிளம்ப வேண்டியதான். ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். போகிற வழியில் என்னென்னலாம் நடக்குதுன்னு. ஓகேங்களா? பாய். பேக் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஓகே, கிளம்புறோம். ரேஷா, பேக் பண்ணியாச்சா? ஏன் அரிசி எங்கே வச்சு எங்கே வச்சுக்கிறாங்களா? Okay okay. ஆ இதான் நம்ம ஸ்கூட்டி. இப்போ ஸ்கூட்டியில் தான் கிளம்ப போகிறோம். பாய் சொல்லிடு. டைம் கரெக்டாக வந்து
ஆறு மணிக்கு கிளம்புறோம். அஞ்சு மணிக்கு தான் போவோம். நல்லா தான் தூங்கணும். சாப்பிட்டியா மோஷே? வா, தண்ணி குடிங்க வாங்க.
மோஸ்ட்லி தண்ணி தொட்டு நானும் சாப்பிட்ற பிஸ்கெட்டு. ஆ வரியா? இன்னைக்கு இந்த முருகன் கோயில் கூட திறக்கவே இல்லை.
சண்டே எல்லாம் இப்படி திறக்க மாட்டாங்க எங்க ஊர்ல.
அங்க ரவ தண்ணி கூட இல்லடி, எல்லாம் அப்படியே காஞ்சி போய் கிடக்கு.
ஐயோ, நம்ம வீட்டு மாடு மாதிரி தான் இருக்கு. நம்ம மாடு தானே? ஏய்
எங்கடா பண்ணுது?
அடேங்கப்பா, ஐயா வீட்டுக்கு வந்தாச்சு. அப்பாடி,
அதே வேலை இறக்குறது போயிட்டு முடியாது போய் அது வரத்துக்குள்ள இருக்குது போய்.
என்ன ரெடியாக போறப்பா?
அதான் அப்படியே வா. நம்ம
இவ்வளோ அழகான ஒரு மேக்கப் யாராச்சும் பார்த்துருக்கீங்களா? ஹாய் கியூட்டி, அழகா இருக்கிறாய். ரேஷியா பாத்தியா, நாய் கூட இந்த காலத்துல பொட்டு வச்சுக்குது. நீங்க எங்கேயாச்சும் வச்சுக்கிறீங்களா?
ஐயோ, உளுந்து போயிடாது. என்ன கீழே லைட் வேற போட்டுருக்கு.
உங்க கை மறைக்கல, அப்படியே இலைய கவர் பண்ணிக்கோங்க.
இந்த இலையை ஃபுல்லாக கவர் இந்தா.
அப்படியே ஒரே போட்டோ. சீக்கிரம் சாப்பிடு.
Green colour.